Suzuki Access one twenty five B T disc type புது வண்டி ரேட்டுங்க. இப்போ வண்டி ரேட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் வண்டி இங்கே, அதாவது நீங்கள் வந்து ஷோ வெளியே எங்கே போய் விசாரிக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். வண்டி ரேட்டு கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வீடியோவில் போயிடலாங்களா? இன்ஜின் சிசி நூற்றி இருபத்தி நாலு சிசிங்க. டார்க்கு வந்து பத்து என்எம்ங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி நாலு கிலோ. பவர் வந்து எட்டு புள்ளி ஏழு பிஎஸ்ங்க. மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. பிரேக் வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்குங்க. வண்டி ரேட்டு எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாங்க. லைஃப் டேக்ஸ் அதர் சார்ஜஸ் சொல்லிட்டு பதினோராயிரத்தி எட்நூற்றி பதினாலு ரூபா போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. இன்ஜின் வாரண்ட்டி வந்து எட்நூறுரூவா போட்டிருக்காங்க. ஃபிட்டிங் சார்ஜ் வந்து ஏழாயிரரூபா போட்டிருக்காங்க. அதாவது ஃபிட்டிங் சார்ஜ் வந்து நீங்கள் வந்து தேவைன்னா நீங்கள் வந்து வண்டி வாங்குற இடத்துல ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியே வந்து மாட்டுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் மாட்டிக்கலாம். அது கம்பல்சரி கிடையாது. ஃபிட்டிங் சார்ஜ் உங்கள் விருப்பம், அது நீங்கள் எங்கே வேணால் மாட்டிக்கலாம். ஆர்டிஓ செலவு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ நீங்கள் வண்டி எடுக்கணுன்னா, வண்டி புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா வருதுங்க. புது வண்டி எடுக்கணும்னா Suzuki Access one twenty five disc B T. இப்போ ஃபைனான்ஸ்குள்ளே போயிடலாங்களா? ஃபைனான்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரரூபா இருந்தால் வண்டி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் வந்து மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்குது, மாதம் மாதம் எவ்வளோ கட்டுறீங்கன்னு. இப்போ நீங்கள் வந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி இருந்தால் எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுரூவா வருதுங்க பன்னெண்டு மாதம். நீங்கள் கட்டின அமௌண்ட் எவ்வளோ வரும்னா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி எண்பது ரூபா வரும். இதே நீங்கள் ஃபைனான்ஸு இருபத்தி நாலு மாதம் போட்டிங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா வருதுங்க. கட்டின அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வருதுங்க. இதே நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் போட்டிங்கன்னா மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. கட்டின அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வருங்க. நீங்கள் இதே பதினெட்டு மாதம் போட்டிங்கன்னா ஆறாயிரத்தி இருபது ரூபா வருதுங்க. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருதுங்க. இதோட அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.